Looking forward to meeting with Prime Minister at Narendra Modi in India அப்படின்னு நரேந்திர மோடியை மென்ஷன் பண்ணி டெஸ்லாவோட சிஇஓ Elan Musk அவர்கள் அவரோட எக்ஸ் பேஜில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. வர ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்தியாவுக்கு Elan Musk ஒரு விசிட் கொடுக்க இருக்காரு. இந்த விசிட்டோட பர்பஸ் என்ன அப்படின்னா, அவருக்கு இந்தியாவில் அவரோட கம்பெனியான டெஸ்லாவை லான்ச் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. இந்தியா ஒரு அதிகமான மக்கள் தொகை கொண்ட நாடு. இங்கே இவி வெஹிக்கிள்ஸ், அதாவது எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரிப்போர்ட்டின் படி மூணு சதவீத மக்கள் மட்டும்தான் இவி வெஹிக்கிள்ஸை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே தேர்ட்டி பர்சன்டேஜாக இன்க்ரீஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காரு Elan Musk. இவர் இவ்வளோ நாளாக இந்தியாவில் அவரோட கம்பெனி லான்ச் பண்ணாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா இம்போர்ட் டேக்ஸ். இந்தியாவில் இம்போர்ட் டேக்ஸ் அதிகமாக இருக்குது. மற்ற எல்லா நாடுகளை காட்டிலும் இந்தியாவில் ஒரு லக்ஸரி கார் இம்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இம்போர்ட் டேக்ஸ் கட்டியாகணும். இதனால் இவங்க இவ்வளோ நாளாக அவங்களோட கம்பெனியை இந்தியாவில் எஸ்டாப்ளிஷ் பண்ணாமலே இருந்தாங்க. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் நரேந்திர மோடி அவர்களை Elan Musk அமெரிக்காவில் மீட் பண்ணியிருக்காரு. அப்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இந்தியாவில் தன்னோட கம்பெனியை லான்ச் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்தியாவில் இம்போர்ட் டேக்ஸை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்லேருந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜாக குறைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லியன் டாலருக்கு மேலே இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணுற கம்பெனிஸ்க்கு ரிலாக்ஸேஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் Elan Musk தன்னோட கம்பெனியை இந்தியாவில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. இந்தியாவில் டெஸ்லாவோட எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸை இங்கேயே உற்பத்தி பண்ணி
சேல்ஸ் அண்ட் சர்வீஸோடு சேர்த்து ஒன் விண்டோ சர்வீஸ் பண்ணுற மாதிரி ஐடியாவில் இருக்காங்க.
இப்போது Elan Musk April இருபத்தி ரெண்டாம் தேதி இந்தியாவுக்கு வராரு. இது எலெக்ஷன் டைம். இந்த டியூரேஷனில் அவர் இந்தியாவுக்கு வர்றது இந்தியாவோட எலெக்ஷன்லேயுமே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எலான் மஸ்கோட டெஸ்லா கம்பெனி ஒரு வேர்ல்ட் ஃபேமஸான கம்பெனி. இவங்க இந்தியாவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இது இந்தியாவோட பொருளாதாரத்துக்கே ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதனால் இது எலெக்ஷன்லேயுமே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்காங்க.